நல்லவை கேட்போம் நமது சேனலில் இன்றைய தினம் ஆறறிவு படைத்த மனிதனின் செயலை கேட்போம். பொதுவாக இறைவனால் படைக்கப்பட்டதான இந்த உலகத்தில் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை ஜீவராசிகள் படைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஐந்தறிவு படைத்த விலங்குகள், ஆறறிவு படைத்த மனிதன். இந்த ஆறறிவு படைத்த மனிதனுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் பிற உயிரினங்களினுடைய அந்த நடவடிக்கைகளை பார்த்து பல விஷயங்களை கற்றுக்கொள்ளும்படியாக இறைவன் படைத்துள்ளான். ஆம், மனிதனை காட்டிலும் அறிவு குறைவாக இருந்தாலும் அவைகளுடைய செயல்பாடுகள் நம்முடைய வாழ்க்கைக்கு உயர் உயர்வை கொடுக்கக்கூடிய வகையில், மேன்மையை தரக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றன. சாதாரணமாக ஒரு எறும்பு என்பதை எடுத்துக்கொண்டால் சுறுசுறுப்பு, அயராமல் உழைக்கக்கூடியதான தன்மை, தானியங்களை சேர்த்து வைக்கக்கூடியதான குணம், தன்னுடைய ஆகாரத்தை தாமே பார்த்து கொள்வது, அதுக்காக பாடுபடுவது. பறவைகள் தன்னுடைய அந்த சந்ததி இனப்பெருக்கத்தின் மூலமாக வரக்கூடியதான அவற்றை பேணி காப்பதில் அவைகளுடைய உழைப்பு, சுறுசுறுப்பு அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நாய்களின் மூலமாக நன்றியையும், பசுக்களின் மூலமாக கருணையையும், இப்படி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். மனிதனுக்கு மட்டும் ஆறாவது அறிவு, அதாவது பகுத்தறிவு, அதுக்கு விவேகம் அப்படிங்கிறதான பெயர் உண்டு. விவேக ஞானம், பகுத்து அறிந்து அதை தெரிந்து கொள்ளுதல். அப்படிப்பட்டதான மனிதனுக்கு மற்றவற்றை காட்டிலும் அறிவு அதிகமாக இருக்கும் பொழுது அதுக்கு தகுந்தாற்போல் நன்மைகளை பயக்கக்கூடிய விஷயங்களில் செயல்பட வேண்டும். ஆனால் மனிதனுக்கு மற்றவைகளில் இல்லாததான ஒரு ஆசை, பேராசை என்பது இவனிடத்தில்தான் இருக்கு.
அதனால் பொறாமை, கோபம், பழிவாங்குதல், வெறுப்பு, பகைமை பாராட்டுதல், இந்த மாதிரியான தீய குணங்களும், நன்மையை செய்தல், நற்பண்புகளை வளர்த்து கொள்ளுதல், பிறருக்கு உதவி செய்தல், இது போன்றதான நல்ல குணங்களும் இருக்கின்றன. ஒரு சமயம் ஒரு மனிதனுக்கு ஒரு ஆசை வந்தது. அந்த விருப்பத்தை பிரம்மா கிட்ட போய் கேட்டான். பிரம்மதேவனிடம் போய் வணங்கி, எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது, அதை வந்து நீங்கள்தான் அனுகிரகிக்க வேணும், அருள வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த பிரம்மதேவன், நான் படைத்த படைப்புகளிலே மனிதன் அப்படிங்கிறதான படைப்பு மிகவும் உயர்ந்தது, அதனால் நீ எதை விரும்புகிறாயோ அதை நான் கொடுக்கிறேன் கேள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதுக்கு அந்த மனிதன், நான் மிகவும் மேன்மையாக உயர்வான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஆசைப்படுகிறேன், அதாவது சுகமாகவும் அமைதியாகவும் இருக்க விரும்புகிறேன். சுகமாக இருந்துட்டால் அமைதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சாந்தமாக இருக்கணும், இப்படி ஆசைப்படுறேன்னு சொல்லி சொல்கிறார். உடனே பிரம்மா என்ன பண்ணுறார், ரெண்டு மூட்டையை கொடுக்குறார். ரெண்டு பை பை மூட்டை, ரெண்டு மூட்டையை கொடுக்குறார். அதில் ஒரு மூட்டையில் உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனுடைய பாவங்கள், அந்த குற்றங்கள்லாம் அதில் இருக்குது. இன்னொரு மூட்டையில் நீ பண்ணின பாவங்கள், குற்றங்கள்லாம் இருக்குது. இந்த பக்கத்து வீட்டுக்காரனுடைய மூட்டையை நீ பிரிக்கவும் கூடாது, அதை யாருக்கும் காட்டவும் கூடாது. நல்லா இறுக்கி கட்டி உன்னுடைய முதுகில் அதை மாட்டிக்கணும். உன்னுடைய பாப மூட்டையை, குற்றங்களை அதை கட்டி அதை முன்னால் மாட்டிக்கணும். அதை நீ அடிக்கடி திறந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். நீ இப்படி பண்ணினா நீ உயர்வாகவும் மேன்மையாகவும் நீ ஆசைப்படி சுகமாகவும் அமைதியாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அதை வாங்கிண்டான். இவன் மனசில் ஒரு பேராசை. என்ன பேராசை? தான் சுகமாகவும் அமைதியாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத பேராசை தான். இந்த மாதிரி ஒரு வரத்தை, ரெண்டு மூட்டையை பிரம்மா நமக்கு கொடுத்துட்டாருங்கிற ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தினால என்ன பண்ணால் அந்த மூட்டையை மாற்றி போட்டுன்ட்டான். தன்னுடைய குற்றங்களை முதுகிலேயும் பக்கத்து வீட்டுக்காரனுடைய அந்த பிறருடைய குற்றங்களை எதிரிலையும் போட்டுட்டான். அதை அடிக்கடி திறந்து பார்க்கறது, மற்றவர்களிடத்தை காண்பிக்கிறது, இது ரெண்டும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார். அதை செஞ்சான். அதனால் அவன் கேட்ட வரமானது அதுக்கு எதிரான ஒரு விளைவுகளை கொடுக்க ஆரம்பிச்சது. அவனுக்கு கெட்ட குணங்கள் அதெல்லாம் அதிகமாக வர ஆரம்பிச்சது. அவனை பார்க்க பார்க்க அவனுடைய அந்த குற்றங்கள், தோஷங்கள், பாவங்கள் எல்லாம் அவனுக்கு மேலே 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 வருத்தத்தையும் அமைதி இன்மையையும் கொடுக்க ஆரம்பிச்சது. இப்படி தான் பண்ணக்கூடியதான தவறை தான் தெரிந்து கொள்ளாமலேயே அவன் கஷ்டப்பட ஆரம்பிச்சுட்டான். அதனால் அவனுக்கு நற்கதியும் கிடைக்கல, சுகமும் கிடைக்கல, அமைதியும் கிடைக்கல. நாம் பிறருடைய குற்றங்களை பார்த்தால் அது நமக்கு எதிர்வினையை கொடுக்கும், அமைதியை கொடுக்காது அப்படிங்கிறத இந்த பிரம்மா கொடுத்த மூட்டையின் மூலமாக, அந்த மனிதனுடைய செயலின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறது. அதனால தான் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக ஆலோசித்து செய்ய வேண்டும். நாமல் ஆராயாமல் செய்யக்கூடியதான எந்த ஒரு செயலும் நமக்கு அழிவைத்தான் கொடுக்கும், நல்லதை கொடுக்காது அப்படிங்கிறது இந்த கதையின் மூலமாக நமக்கு தெரியுது. மனிதனுக்கு நற்குணங்கள் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கோ அதே மாதிரி தீய குணங்களும் இருக்குது. அந்த தீய குணங்களை வளர்த்து கொள்வதும் நற்குணங்களை வளர்த்து கொள்வதும் நம் கையில் தான் இருக்கிறது. அதை இந்த இது போன்றதான பல கதைகள், அதாவது உயிரினங்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். அறிவு என்று சொல்லக்கூடியதான ஞானமானது குறைவாக இருந்தாலும் பசு, பட்சி, பிராணிகள் அப்படின்னு சொல்லக்கூடியதான அவைகள் தங்களுடைய செயல்களை இறைவன் எதை அவைகளுக்கு கொடுத்திருக்கிறானோ அதை செவ்வனே செய்யக்கூடியவைகள். நீங்கள் ஏதாவது ஒரு பிராணியை நம்ம எப்படி பழக்கிறோமோ அப்படியே அது நடந்துக்கும், துளி கூட மாறாது.
தனக்கு ஒரு வழி. இப்போ சாதாரணமாக பார்க்கலாம், பூச்சிகள்லாம் இருக்குது, இப்போ எறும்பு இருக்குது. எறும்பு என்ன பண்ணும், நம்முடைய வீடுகளில் செவுத்து ஓரத்தில் தான் போகும், வரிசையாக போகும், நடுப்பரெல்லாம் வராது. நடுப்பற ஏதாவது தீனி இருந்தால் அதுக்காக வரும், ஆனால் ஓரமாக போகும். அதனால தான் அந்த ஓரமான அந்த வழிக்கு தர்ம மார்க்கம் அப்படின்னு பேர். இந்த பிராணிகளுக்காக அந்த வழியை விட்டுடணும். நம்ம அந்த இடத்துக்கு போனோம்னா அது கடிக்கும். இந்த விஷ ஜந்துக்களும் கூட பூரான், தேள் இதெல்லாமே அந்த செவுத்து ஓரமாக தான் போகும், பாம்பு எல்லாமே. அதுக்கு தர்ம மார்க்கம்னு பேர். அதனால தான் படுக்கறச்ச கூட ஒரு சான் விட்டுட்டு இல்லை ஒரு அடி விட்டுட்டு கீழே படுத்துக்கணும். இப்போ தரையில் படுக்கும்போது செவுத்தை விட்டு படுக்கக்கூடாது அப்படிங்கிறது. இந்த மாதிரியான பல விஷயங்களை நம்ம பிராணிகளிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியும். மற்றவை நாளை கேட்போம்.